அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே மகாவிஷ்ணுவின் ஒவ்வொரு அவதாரமும் நிகழ்த்தப்பட்டது. மகாவிஷ்ணுவின் கடைசியாக எடுத்த கிருஷ்ண அவதாரத்தின் நோக்கமே குருஷேத்திர யுத்தம்தான். மகாபாரத போரினை கிருஷ்ணன் நடத்தி முடித்த சூட்சுமத்தை உள்ளடக்கியதே பகவத்கீதையாகும். தசரத மன்னனிடம் கைகேயி கேட்ட 3 வரங்களால் தான் ராமாயணமே உருவானது என்பார்கள். தசரதன் மட்டுமல்ல, மகாபாரதத்தில் துரியோதனன் அழிந்ததற்கும் அவன் அர்ஜுனனுக்கு கொடுத்த வரம் தான் காரணமாக அமைந்தது. இன்னும் சொல்ல போனால் பாரத போரில் வெற்றி பெறும் அத்தனை வாய்ப்புகளும் இருந்த போதும் கௌரவர்கள் தோல்வி அடைந்ததற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைந்தது. பாரத போர் துவங்குவதற்கு முன் ஒரு ஆற்றின் கரையில் துரியோதனனும் மறுகரையில் பாண்டவர்களும் குடிலமைத்து தங்கியிருந்தனர். அப்போது ஆற்றில் நீராடச் சென்ற துரியோதனன் அந்த வழியாக சென்ற கந்தர்வன் ஒருவனை பார்த்து கேலி செய்து சிரித்தான். இதனால் கோபமடைந்த கந்தர்வர்கள் சிலர் துரியோதனனை தாக்கினார்கள். அப்போது இதை மறுக்கரையில் இருந்து கவனித்த அர்ஜுனன் கந்தர்வர்களுடன் சண்டையிட்டு துரியோதனனை காப்பாற்றினான். நாட்டின் அரசன் என்ற முறையில் தன்னை காப்பாற்றிய உனக்கு என்ன வரம் வேண்டும் என அர்ஜுனனிடம் கேட்டான் துரியோதனன். ஆனால் அர்ஜுனனோ தேவையான சமயத்தில் தான் கேட்டு வாங்கிக் கொள்வதாக கூறி சென்றான். பிறகு போர் நடப்பது உறுதியானது. போருக்கு அனைவரும் தயாராகி கொண்டிருந்தனர். பிதாமகனான பீஷ்மர் போரில் அர்ஜுனனை கொல்வதற்காக தான் இதுவரை பெற்ற அனைத்து தவ சக்திகளையும் தன்னிடம் இருந்த 5 தங்க அம்புகளில் உருவேற்றி வைத்தார். ஆனால் போர் உறுதியானதிலிருந்தே துரியோதனனுக்கு சுற்றி இருக்கும் அனைவர் மீதும் சந்தேகம் வந்தது. அர்ஜுனனுக்கு எதிராக பீஷ்மர் வில் ஏந்துவாரா என்ற சந்தேகம் வந்தது. இதனால் பீஷ்மரை சந்தித்து அவரிடம் இருந்த தங்க அம்புகளை தன்னிடம் தரும்படி கேட்டு வாங்கி சென்றான். அந்த சமயத்தில் துரியோதனன் தருவதாக சொன்ன வரம் பற்றி அர்ஜுனனுக்கு நினைவுபடுத்தினான் கண்ணன். தற்போது துரியோதனன் வைத்திருக்கும் 5 தங்க அம்புகளை அவனிடம் வரமாக கேட்டு பெற்று வர சொல்லி அர்ஜுனனை அனுப்பி வைத்தான். அர்ஜுனனும் கண்ணன் கூறியபடியே துரியோதனனிடம் சென்று 5 அம்புகளை தனக்கு தானமாக தரும்படி கேட்டான். துரியோதனனால் மறுக்க முடியாமல் அந்த அம்புகளை அர்ஜுனனிடம் வழங்கினான். புறப்பட தயாரான அர்ஜுனனிடம் இந்த அம்புகள் என்னிடம் இருக்கும் தகவலை உனக்கு யார் சொன்னது என்று மட்டும் எனக்கு சொல்வாயா என கேட்டான் துரியோதனன். அதற்கு சிரித்தபடியே, அனைத்தும் அறிந்த எனது மைத்துனன் நண்பன் கண்ணனை தவிர வேறு யார் சொல்லி இருக்க முடியும் என சொல்லிவிட்டு சென்றான். அதிர்ச்சி, கவலை, குழப்பத்தில் இருந்த துரியோதனன் மீண்டும் பீஷ்மரிடம் வந்து நடந்தவற்றை கூறி தனக்கு மீண்டும் அதே போல் 5 அம்புகளை உருவாக்கி தர வேண்டும் என கேட்டான். ஆனால் பீஷ்மரோ, எனது இத்தனை கால தவ வலிமை அனைத்தையும் ஒன்று சேர்த்து அந்த அம்புகளில் வைத்திருந்தேன். அதை நீ தானமாக கொடுத்து விட்டாய். அவற்றை உன்னாலும் சரி என்னாலும் சரி திரும்பி பெற இயலாது. இனி நடப்பவற்றை கவனிப்பது மட்டுமே நம்முடைய கடமை என்றார். அர்ஜுனனுக்கு எதிராக பீஷ்மர் உருவாக்கிய வில்லை அர்ஜுனனை வைத்தே துரியோதனனிடமிருந்து பெற்று வர வைத்தார் கண்ணன். அதேபோல் அர்ஜுனனுக்கு சமமாக பலமுடைய கர்ணனிடம் குந்தியை அனுப்பி வரம் பெற்று வர வைத்தான். போரில் வெற்றி பெறுவதற்காக துரியோதனன் அமாவாசை திதி நடத்திய யாகத்தையும் சூரிய சந்திரனை முன்பே வரவழைத்து அவனுக்கு முன்பாக யாகத்தை நடத்தி முடித்தான் கண்ணன். இப்படி கண்ணன் நடத்திய மாய விளையாட்டால் தான் கொடுத்த வரத்திலேயே வீழ்ந்தது கௌரவர் படை.